வணக்கம் நேயர்களே, இது உங்கள் athirchi video. ஒருவருக்கு தூக்கம் மிகவும் இன்றியமையாது என்பது அனைவருக்கும் தெரிஞ்ச விஷயம்தாங்க. அதே போல ஒருவருக்கு போதுமான அளவு தூக்கம் கிடைச்சா உடல் எடையை குறைக்கலாம். ஆனா அப்படி தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு சில செயல்களை செய்தா இன்னும் வேகமா உடல் எடையை குறைக்கலாம் என்பது தெரியுமா? இந்த வீடியோல தூங்குறதுக்கு முன்னாடி எந்த செயல்களை செய்தா உடல் எடையை வேகமா குறைக்கலாம் என்பது பத்தி நாங்க பார்க்க போறோம். கிரீன் டீல உள்ள பிளேவோனைட்டுகள் உடலோட மெட்டபாலிசத்தை மேம்படுத்துது. அதிலும் ஒரு நாளைக்கு 3 கப் கிரீன் டீ குடிச்சா ஒரே நாள்ல 3.5 கலோரிகள் எரிக்கப்படுது. அதிலும் இரவுல தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு கப் கிரீன் டீ குடிச்சா இன்னும் நல்லதுங்க. இரவுல தூங்குறதுக்கு முன்னாடி குளிர்ந்த நீர்ல குளிச்சா உடலில் இருந்து 400 கலோரிகள் எரிக்கப்படுவதா பத்திரிகை ஒன்றுல வெளிவந்த ஆய்வுல குறிப்பிடப்பட்டிருக்கு. மாலை வேளையில அலுவலகம் முடிச்சுவிட்டு ஜிம் சென்று உடற்பயிற்சி செய்வதன் மூலமா உடலோட மெட்டபாலிச அளவு அதிகரிச்சு இரவுல தூங்கும் போது அதிகமான அளவுல கலோரிகள் எரிக்கப்பட்டு வேகமா உடல் எடையை குறைக்க உதவுது. வேகமா உடல்ட புரோட்டீனை வெளியிடும் புரோட்டீன் ஷேக்கை குடிக்கிறதுக்கு பதிலா மாலையில உடற்பயிற்சி செய்த பிறகு மெதுவா புரோட்டீனை வெளிவிடும் ஷேக்கை குடிச்சா இரவு நேரம் முழுவதும் உடல்ட மெட்டபாலிச அளவு நீடித்து உடல் எடை வேகமா குறையும். வட அமெரிக்க பத்திரிகை ஒன்றுல வெளிவந்த ஆய்வுல குளிர்ச்சியான அறையில தூங்குவதால 7% அதிகமான கலோரிகள் எரிக்கப்பட்டு உடல் எடை குறைவதா தெரிய வந்திருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் பற்றி தெரிந்து கொள்ள athirchi video சேனலை subscribe பண்ணுங்க. நன்றி.